மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பெண்களுக்கான ஆசனங்கள். அதாவது மாதவிடாய் டைம்ல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வயிறு வலிக்கிற மாதிரிலாம் இருக்கும், சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு உள்ள ஆசனங்கள் தான் வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள உடம்புக்குள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். இப்போ பெண்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு. பிறந்ததுல இருந்து அதுக்கப்புறம் பருவம் அடைகிறாங்க, அதுக்கப்புறம் வ வயதுக்கு வந்து, அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சு, அதுக்கப்புறம் வந்து கர்ப்பிணி ஆகுறாங்க, குழந்தை பேரு, அதுக்கப்புறம் வந்து மெனப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வயசு ஆக ஆக வந்து ஃபிஃப்டி ஏஜ்ல வந்து மெனப்பாஸ் ஆகுது. அந்த மாதிரி போயிட்டே இருக்கு. இந்த ஒவ்வொரு ஸ்டேஜிலுமே வந்து அவங்களோட மன ரீதியாகவும் சரி, இல்லைன்னா உடம்பு ரீதியாகவும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. அது எல்லாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக வந்து அதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு எப்படி வந்து நம்ம யோகா மூலியமா வந்து ஆசனாஸ்லாம் பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். இப்போ இந்த டைம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது மாதவிடாய் டைம்ல சிறியவர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அந்த டைம்ல வந்து சில பேருக்கு வந்து வயிறு வந்து ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும், இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கும், கால்கள் முட்டிகள் எல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அந்த டைம்ல மட்டும் இல்லை, அதுக்கு வரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து சில பேருக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும். வந்துட்டு அப்புறமேட்டு அவங்களுக்கு அது எல்லாமே சரியாகும். இருக்கிற டைம்லயுமே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளும் அவங்களுக்கு வந்து அவங்க நிறைய வந்து எதிர்கொள்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த வலியெல்லாம் எதுவுமே இல்லாம இருக்கும். ஒரு சில எல்லாமே ஒவ்வொரு வந்து இண்டிவிஜுவல் பொறுத்த மாதிரி தான் அவங்க அவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து ரொம்பவே வலிக்கும், சில பேருக்கு வலியே இருக்காது, சில பேருக்கு மீடியமா இருக்கும். இப்போ இந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம எப்படி இருக்கணும் நம்ம அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு ஆசனம் வந்து பார்த்துடலாம். ஒரு ஆசனம் வந்து ஆஹ் பத்த கோண ஆசனா, அதான் பட்டர்ஃப்ளை. அது எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கால்கள் நீட்டிட்டு ஒவ்வொரு காலை அப்படி மடக்கிறோம், மடக்கி இப்படி வச்சிடுறோம்.
கைகள் கோத்துட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு கால் நல்லா அப்படி கீழே வர மாதிரி வந்து அழுத்தி நம்ம இதை பண்ண போகிறோம். இது நம்ம ஏற்கனவே பண்ணியிருப்போம், இருந்தாலுமே வந்து எந்தெந்த ஆசனா எந்த இதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த பத்த கோண ஆசனா எல்லாருமே பண்ணலாம். சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து இந்த பத்த கோண ஆசனா தாராளமாக செய்யலாம். அது வந்து இங்கே இந்த இடுப்பு பகுதிக்கு கீழே, இந்த இடுப்பு பகுதிக்கு கீழே உள்ள வந்து இந்த ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா மசாஜ் பண்ணி தரும். ஆர்கன்ஸும் சரி மசில்ஸ் சரி எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசனா. கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக வந்து இதை செய்யணும். அவங்க செய்ய செய்ய என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் அவங்க நல்லா விரிவடைஞ்சிரும். அப்புறம் நார்மல் டெலிவரி வரத்துக்கு வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஆசனாவை வந்து நீங்கள் முன்னாடியே அந்த மாதவிடாய் டைம்ல முன்னாடியும் பண்ணலாம். இல்லை இருக்கிற டைம் முடிஞ்சிச்சுன்னா சில பேருக்கு வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அந்த டைம்ல முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி பண்ணலாம். நல்லா வந்து பண்ணிக்கலாம். இது வந்து உங்களால் எவ்வளோ நேரம் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இவ்வளோ டைம் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சு முன்னாடி நீட்டிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து மண்டுக்காசனம். மண்டுக்காசனம் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் வந்து வஜ்ராசனால உட்காந்துடலாம். ஒரு கால் மடக்கிட்டு இந்த மாதிரி வஜ்ராசனால உட்காடுறோம். இப்போ இந்த வஜ்ராசனாவை இப்படி ரெண்டா வந்து நம்ம பிரிக்க போறோம். இந்த கால் இப்படி, இந்த கால் வந்து இப்படி பிரிக்க போறோம். பிரிச்சுட்டா நம்ம குதிக்கால மேலதான் நம்ம உட்காந்துருப்போம். ஆனா அந்த காலை கொஞ்சம் இப்படி தள்ளிட்டு கீழே உட்காரத்துக்கு முயற்சி செஞ்சு பாருங்க. சில பேருக்கு உட்கார முடியும், சில பேருக்கு உட்கார முடியாது. அதாவது இந்த கால்கள் பின்னாடி வந்து விரிஞ்சிருக்கணும். நம்ம வந்து பின்பகுதி வந்து கீழே உட்கார்ந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் விரிச்சு உட்கார்ந்ததுக்கு முயற்சி செஞ்சு பாருங்க. முடியலன்னா பரவாயில்ல, நமக்கு இது கீழே வந்து ஒரு தலைகாணியை போட்டுட்டு அதுக்கு மேலே கூட நீங்க உட்கார்றதுனாலும் உட்காரலாம். சில பேருக்கு இந்த இடத்துல கால் பகுதியில இந்த கொலுசு போகிற இடத்துல வலிக்கும், அந்த இடத்துலயும் நீங்க வந்து தலைகாணியை வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்க உட்கார்ற இடத்துல பின்பகுதியிலையும் கீழே வந்து தலைகாணியை வச்சுக்கலாம். இது வந்து மண்டுக்காசனா. கைகள் ரெண்டுமே நீங்க வந்து முட்டி கீழே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க சின்முத்திரை வச்சியும் உட்காரலாம். இதுல வந்து சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். மறுபடியும் ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுட்டு வஜ்ராசனம் மாதிரியே வந்து உட்கார்ந்துடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதுக்கப்புறமேட்டு இன்னொன்று பார்க்கலாம்.
அதே மாதிரி வஜ்ராசனால உட்காந்துட்டு இப்போ வந்து கால் அதே மாதிரி நம்ம விரிக்கிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி விரிப்பில் இப்படி உட்காந்துருக்கும் போது வஜ்ராசனை போட்டு ரெண்டு காலையும் வந்து இப்படி விரிக்கிறோம். விரிக்கும் போது இந்த இந்த மேட்டோட இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து இந்த டைம்ல வயிறு வலிக்கிறங்கிற டைம்ல வந்து நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு தலையாணை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தலையாணை போட்டுட்டு அது மேலே வந்து நீங்கள் அப்படியே படுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லாவே வந்து ரிலீஃபாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் இப்படியும் படுத்துக்கலாம். கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே வந்து இப்படி படுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனம் பண்ணும்போது அதாவது வந்து அது வந்து பாலாசனா சொல்லுவாங்க. இப்போ நம்ம கடைசியாக பண்ணது அந்த பாலாசனால பண்ணும் போது நீங்கள் தலைகாணி மேலே வச்சுட்டு கைகள் ரெண்டையும் இப்படி கோர்த்துட்டு அது மேலே இப்படி தலையை திருப்பிட்டு வச்சு பண்ணும் போது உங்களுக்கு இன்னுமே வந்து நல்லாவா வந்து ரிலீஃப் இருக்கும். அதிக போக்கு இருக்கிறவங்க, ரத்த போக்கு இருக்கிறவங்களும் சரி, வயிறு அதிகமாக வலிக்கிறவங்கனாலும் சரி, இந்த மாதிரி பண்ணலாம். பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ரிலீஃபாக இருக்கும். இதோடு சேர்த்து கொஞ்சம் டயட்டையும் நீங்கள் நல்லாவே சேர்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முத்திரைகள் வந்து நீங்கள் பண்ணலாம். முத்திரையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து ஒரு வந்து யோனி முத்திரை. அதாவது கைகளில் கோத்துக்கோங்க. இந்த உள்ளுக்கு பக்கமாக இப்படி கோக்கணும். இப்படி ரெண்டு கையும் இப்படி வச்சுட்டு இப்படி உள்ளுக்கு பக்கமாக கோத்துட்டு இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி இருக்கும். வச்சுட்டு நீங்கள் இப்படி வயிற்று மேலே வந்து இப்படி கூட வச்சுக்கலாம். நீங்கள் இதை வந்து உட்காந்துட்டும் பண்ணலாம், படுத்துட்டு பண்ணலாம். இந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்கார முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் படுத்துட்டு வயிற்று மேலே இது மாதிரி வச்சுட்டும் நீங்கள் வந்து இருக்கலாம். இது கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிடத்துலேருந்து பதினஞ்சு நிமிடங்கள் கண்டிப்பாக செய்யணும். இது இப்போ சில வினாடிகள்ல இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த டைம்ல இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களோட மூடு வந்து ஸ்விங் ஆகும். ஸ்விங் ஆகுறது அப்படின்னா கொஞ்சம் கோபப்படுற மாதிரி தான். எல்லாருமே வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழாங்க. பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, கணவர் இருந்தாலும் சரி, அவங்க வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த ஹார்மோன் சேஞ்ச் ஆகுறதுனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆகும். அப்போ வந்து இந்த மாதிரி யோகாசனங்கள், முத்திரைகள், கொஞ்சம் தியானம் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு உங்க உங்க மைண்ட் வந்து ரொம்பவே வந்து நல்லாவே காம் ஆயிடும். சில டைம் செய்ய முடியலங்கிற மாதிரி வச்சுட்டு இருந்தா, இப்போ அந்த ஆசனங்கள்லாம் சொன்னாங்களே, இந்த ஆசனங்கள்லாம் செய்ய முடியலன்னா வெறும் முத்திரைகளும் தியானம் மட்டும் நீங்க செஞ்சுக்கலாம். மூச்சு பயிற்சியும் செய்யற மாதிரியும் செய்யலாம். அதாவது நாடி சோதனா இருக்கு இல்லையா, இந்த ஆல்டர்னேட் நாஸ்ல பிரீத்திங்னு சொல்லுவாங்க, அதுவும் பண்ணலாம். இந்த முத்திரையும் தியானம் அப்படியே அமைதியா வந்து உட்காந்துக்கலாம். இப்போ முதுகுலாம் வலிக்குது, ரொம்ப இடுப்பு வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வால் மேலே வந்து சாஞ்சி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு கைகளும் சின் முத்திரையை வச்சுட்டு தியானத்தில் அப்படியே உட்காந்துட்டிங்கன்னா உங்கள் மைண்ட் வந்து நல்லாவே காம் ஆகும். உங்கள் வயிறு வலி எல்லாமே வந்து என்னென்ன பிரச்சனைகளோ எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா செலாகும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
World wide நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில ரெகுலரா நம்ம ருட்டீனா அன்றாடம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வார்த்தைகளை எப்படி வாக்கியங்களாக வடிவமைத்து நாம் பேசுவது, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எப்படி நாம் பேசுவது என்று பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்ற தலைப்பிலே பார்த்து வருகிறோம். இதுல எப்படி நெகட்டிவ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்றது, எதிர்மறை வாக்கியங்கள், how to speak negative sentences in English, particularly by using present perfect, has and have. That is, has not, have not. First you have to use has. பக்கத்துல ஒரு not, has not, இல்லை, செய்திருக்கவில்லை. Have not, have not எப்படி நீங்க யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா haven't. Has not, has not தான் சொல்லணும். Have not பொறுத்த வரைக்கும் நீங்க haven't அப்படின்னு நீங்க சொல்லணும். சரி, நீங்க நிறைய கால் பண்ணிட்டீங்க, அதுக்கு பதில் இல்லை. லெட்டர் நிறைய எழுதிட்டீங்க, அதுக்கும் பதில் இல்லை. மெயில் நிறைய போட்டீங்க, அதுக்கும் பதில் இல்லை. வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் போட்டீங்க, அதுக்கும் பதில் இல்லை. அவர் வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை. இதை எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லணும்? அவன் இன்னும் பதில் அளித்திருக்கவில்லை. அவன், he, he, she, it, இது வந்தாலே எது வந்துடும்? Has. He has பதில் அளித்திருக்கவில்லை. இல்லை அப்படிங்கிறதுக்கு நாட் இல்லையா? He has not. பதில் அளிக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? பதில் அளித்தல் இங்கிலீஷ்ல என்ன? Reply. R E P L Y, reply. Reply, replied, replied.
இல்லையா? Reply, replied, replied. He has not replied. அவன் இன்னும் பதில் அளித்திருக்கவில்லை. இன்னும், he has not replied அப்படின்னா என்ன? அவன் பதில் அளிக்கவில்லை, அளித்திருக்கவில்லை. இன்னும், இன்னும்ங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? அவன் இன்னும் வரல, அவன் இன்னும் அதை செய்யல, அவன் இன்னும் அதை பதில் அளிக்கல. இன்னும் அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? Yet, Y E T, yet. இன்னும் அப்படிங்கிறதுக்கு என்ன? Yet. He has not replied yet. அவன் இன்னும் பதில் அளித்திருக்கவில்லை. He has not replied yet. Has not, has not அப்படிங்கிறதா இந்த இடத்துல this is negative. He has not replied yet. இன்னும் பதில் அளித்திருக்கவில்லை. புரியுதா உங்களுக்கு? ஹேஸ் பக்கத்துல ஒரு நாட் போட்டீங்கன்னா ஹேஸ் not, have பக்கத்துல ஒரு நாட் போட்டீங்கன்னா ஹேஸ் not. இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நாட் போட்டுருங்க, கண்ணை மூடிக்கிட்டு, அவ்வளவுதான். ஹாவ் போடுறதா ஹேஸ் போடுறதா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சின்ன ஒரு குழப்பம் வரும். He, she, it இது வந்துச்சுனாலே உங்களுக்கு has. I, we, you, they இதெல்லாம் வந்துச்சுன்னா have. He, she, it வந்துச்சுன்னா ஹேஸ். அவ்வளவுதான். மனசுல இதை அப்படியே ஓட விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்க ஒன்ஸ் ஃபார் ஆல் இதை பேசிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இதை மைண்ட்ல செட் ஆயிடும். ஹேஸ் அண்ட் have இதுதான் வந்து நிறைய பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கக்கூடிய முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் ஹேஸ் போடுறதா ஹாவ் போடுறதா, புரியுதுங்களா? ஹீ வந்தாலே ஹேஸ் வந்துடும். He, she, it இது மூணுக்குமே has. He has not replied yet. அவன் இன்னும் பதில் அளித்திருக்கவில்லை. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. நாள் முழுதும் அவள் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு இருக்கவே இல்லை. நாள் பூரா அவள் சாப்பிடவே இல்லை. என்னவோ தெரியல, அவளுக்கு ஏதோ பிரச்சனை, உடம்பே சரியில்லை, மனசே சரியில்லை, என்னமோ ஆயிப்போச்சு. நாள் பூரா அவ சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு இருக்கவே இல்லை, காலையிலிருந்து அப்படியே உட்காந்துருக்கா. நாள் முழுதும் அவள் சாப்பிட்டிருக்கவில்லை. இங்கிலீஷ்ல நீங்க இதை எப்படி சொல்றீங்க? நாள் முழுவதும் அவள் சாப்பிட்டிருக்கவில்லை. நல்லா நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்க நல்லா யோசனை பண்ணி வைங்க, நல்லா திங்க் பண்ணி எழுதி வைங்க. சாப்பிடாம இருந்துடாதீங்க. அவ தான் சாப்பிடல, ஆனா நீங்க சாப்பிடாம இருக்கக்கூடாது. திங்க் பண்ணி எழுதி வைங்க. இதை பேசி பேசி பாருங்க. இதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இந்த அனிமல்ஸ்லேயே குதிக்க முடியாத ஒரே ஒரு அனிமல் இருக்கு. அது என்ன அனிமல் அப்படின்னு பார்த்தா அது எலிஃபேண்ட் தான். அது இருக்கிற சைஸ்க்கு குதிச்சுன்னு வச்சுக்கோங்க, சோலி முடிஞ்சு போச்சு. பட் இருந்தாலும் மதம் முடிச்சா ரெண்டு காலை தூக்குறது அப்படின்றதே ரொம்ப அபூர்வம் தான். அதனால அதனால குதிக்கவே முடியாது. குதிக்க முடியாத ஒரே அனிமல் அது எலிஃபேண்ட் தான் சொல்றாங்க. டைப்ரைட்டர் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டுமே தான் ரொம்ப பெரிய லாங்கஸ்ட் வேர்டு அப்படின்னு சொல்றாங்க. இன் கீபோர்டோடைய ஒரே லைன்ல ஒரே லைன்ல பார்த்தோம்னா டைப்ரைட்டர் அப்படின்னு சொல்லி ஈஸியாக அடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய லென்த்தஸ்டான லெட்டர்ஸ் எல்லாம் அசம்பிளா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அப்படின்னா அது டைப்ரைட்டர் தான். இந்த உலகத்திலேயே ரொம்ப காமனா பயன்படுத்தக்கூடிய ஒருத்தருடைய பேர் அப்படின்னு சொன்னா அது முகமது அப்படின்ற இந்த நேம் தான். நிறைய குழந்தைங்களுக்கு வச்சிருக்காங்களாம். இப்போ குழந்தைங்களாம் வளர்ந்துருப்பாங்க, பட் இருந்தாலும் முகமது அப்படின்ற இந்த ஒரு பேர் தான் நிறைய பேருக்கு வைக்கப்பட்டிருக்கு உலகத்திலேயே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேமல்ஸ், அதாவது பாலூட்டிகளுடைய ரத்தம் இருக்கு இல்லையா, அது ரெட் கலர்ல இருக்கும். லாப்ஸ்டருடைய ரத்தம் அது ப்ளூ கலர்ல இருக்கும். இன்செக்ட்ஸோடைய ரத்தம் அது எல்லோ கலர்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி ரத்தத்திலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. டிராகன் ஃபிளை, அதாவது தும்பி பூச்சி, இந்த தும்பி பூச்சி மட்டும்தான் ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல பறக்கக்கூடிய ஒரே இன்செக்ட். மக்காச்சோளம் எல்லா இடத்துலயுமே விளையுதுங்க. ஆனா ஒரே ஒரு இடத்தை தவிர அண்டார்டிகா, அங்க எதுவும் முளைக்காது. பட் இருந்தாலும் மக்காச்சோளம் உலகம் முழுக்க எல்லா இடங்களையுமே விளையுது அப்படின்றது ஒரு கூடுதல் சிறப்பான விஷயமா பார்க்கப்பட்டாலும் அண்டார்டிகால முளைக்காதது கொஞ்சம் கஷ்டமா தான் பார்க்கப்படுது. நம்ம உடல்லையே ரொம்ப பெரிய மசில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன் அப்படின்னு சொன்னா அது நம்மளுடைய நாக்கு தான். நாக்கு மேல பல்ல போட்டு பேசு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது ஒன்றும் சும்மாலாம் சொல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் கண்ட்ரோல் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூச்சை இழுத்து பிடிச்சா ஒரு மனுஷன் இறந்துருவானா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால யாருமே இறக்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா கார்பன் மோனாக்சைடு அப்படின்ற ஒரு கேஸ் இருக்குங்க. இந்த கேஸ் ஒரு மனுஷனை பதினஞ்சே நிமிஷத்துக்குள்ள கொன்றும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தும்பும் போது ஹச்சுன்னு தும்பும் போது நூறு ஆயுசு தீர்க்காயுசு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னா நம்ம தும்பும் போது ஹார்ட் ஒரு மில்லி செகண்ட் துடிக்கிறது நின்றுமா. ஸோ அதனாலேயே அதுக்கப்புறம் திரும்ப துடிக்க ஆரம்பிச்சிடும். பட் அப்படி துடிக்கிறது நிக்கிறதுனாலேயே நூறு ஆயுசு நீங்க இருக்கணும்ப்பா அப்படின்னு சடனா சொல்லிடுவாங்க. குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாள் பத்தின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் ஐந்துல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த தெய்வீகமான படங்களை நமக்கு அளித்த ஏ பி நாகராஜன் அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஏ பி நாகராஜன் படங்கள் என்று சொன்னாலே அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடிய திரைப்படங்கள் கந்தன் கருணை, திருவிளையாடல், திருமலை தெய்வம், திருமலை தென்குமரி போன்ற பல வெற்றி படங்களுக்கு சொந்தக்காரர். அது மட்டும் இல்லைங்க, தில்லானா மோகனாம்பாள் என்ற ஒரு நாடகத்துறைக்கே மிகச்சிறந்த ஒரு வெற்றி படமாக ஒரு எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு காட்சி அமைப்பை மிக சிறப்பாக கையாண்ட நம்முடைய வெற்றி நாயகர், வெற்றி இயக்குனராக வலம் வந்தவர் தான் ஏ பி நாகராஜன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் ஐந்தாம் நாள். இவருடைய படங்கள் என்று சொல்லும்போது இவர் எப்ப வந்து திரைப்படத்துறைக்கு வரார் அப்படின்னா, நால்வர் அப்படிங்கிற இவருடைய நாடக கதையை வந்து திரைப்படமா எடுக்கிறாங்கங்க. ஏ பி நாகராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாடக நடிகராக முதலில் இருந்தார். அதன் பிறகு திரைப்படத்துறைக்கு வந்தார். திரைப்படத்துறைக்கு வந்த பிறகு கதாசிரியராகவும் இருந்தார், நடிகராகவும் இருந்தார், இயக்குனராகவும் இருந்தார், தயாரிப்பாளராகவும் இருந்தாருங்க. இவர் வந்து அந்த நால்வர் படத்துக்கு பிறகு தங்கைங்கிற படம், அதே மாதிரி நல்ல தங்காளுங்கிற படம், இப்படிங்கிற படத்தை வந்து இவர் தொடர்ச்சியாக இயக்கிட்டு இருந்தாருங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவாஜி அவர்களுக்காக நான் பெற்ற செல்வம் அப்படிங்கிற படத்துக்கு வந்து இவர் திரைக்கதை வசனம் எழுதுகிறார். அப்பதான் அவருக்கு வந்து சிவாஜி அவர்களோட நட்பு ஏற்படுது. அதன் பிறகுதான் சிவாஜி அவர்களை வைத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவிளையாடல் அப்படிங்கிற மிக பிரம்மாண்ட வெற்றி படத்தை வந்து அவர் இயக்குகிறார். இந்த திருவிளையாடல் படத்திற்காக இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறந்த இயக்குனருக்கான தேசிய விருதையும் இவர் பெறுகிறாருங்க. அதே மாதிரி தில்லானா மோகனாம்பாள் படத்திற்காகவும் இவர் சிறந்த இயக்குனருக்கான தேசிய விருதை வந்து பெறுகிறாருங்க. இவர் வந்து நடிகரா எங்கெங்க நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதே திருவிளையாடல் படத்துல நக்கீரர் வேடத்தை நடிச்சிருப்பார் இல்லைங்களா? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்வார் இல்லையா? அந்த நக்கீரர் வேடத்தில் நடித்தவர் தாங்க நம்ம ஏ பி நாகராஜன் அவர்கள்ங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து நிறைய தெய்வம் சார்ந்த, அதாவது வந்து நாம் ஒரு பக்தி கலந்த படமாக சரஸ்வதி சபதம்லாம் இன்றளவும் வந்து நாம் அனைவரும் ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக, ஒரு தெய்வீக படங்கள் என்று இன்றளவும் நாம் பார்க்கக்கூடிய அனைத்து திரைப்படங்களிலும் முதன்மையான திரைப்படங்களை இயக்கிய இயக்கிய மிகச்சிறந்த ஒரு நடிகராகவும் கதாசிரியராகவும் விளங்கிய நம்முடைய ஏ பி நாகராஜன் அவர்கள் தாங்க. இவருடைய அந்த திருமலை தென்குமரி படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு நகைச்சுவையாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிகச்சிறந்த ஒரு தெய்வீகமான படமாகவும் வந்து அது அமைஞ்சிருக்குங்க. அதன் பிறகு வந்து இவருடைய சம்பூர்வ ராமாயணம் அப்படிங்கிற படத்திற்கு வந்து இவர் திரைக்கதை வசனமும் வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. இப்படி மிகச்சிறந்த ஒரு இயக்குனராக இருபத்தி ஐந்து படங்களுக்கு மேல் இயக்குனராகவும் ஐந்து படங்களுக்கு மேல் கதை ஆசிரியராகவும் திரைக்கதை வசனம் எழுதியும் அது மட்டுமல்ல மூன்று படங்களுக்கு மேல் நடிகராகவும் இவர் நடித்திருக்கிறாருங்க. இவருடைய இவர் வந்து அந்த நால்வர் படத்திற்கு பிறகு வந்து அந்த நால்வர் படத்துல தான் இவர் வந்து இவராவே அந்த திரைக்கதையினுடைய நாயகனாகவும் இவர் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நால்வர் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அது நாடகமாக இருந்தது. அந்த நாடக கதையை வந்து திரைப்படமாக எடுத்தாருங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் எம் தங்கை நல்லதங்காள் படத்தை வந்து இவர் இயக்குகிறார். அதன் பிறகு இவர் சிவாஜியோட நட்பில் பேரில் பல படங்களை வந்து இவர் இயக்குகிறாருங்க. இப்படி அந்த தில்லானா மோகனாம்பாள் படத்திற்காகவும் இவர் தேசிய விருதை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி நமக்கு தெய்வீகமான பல படங்களை கொடுத்த ஏ பி நாகராஜன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் ஐந்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.